அஸ்ஸலாமு அலைக்கும். ஜவாஹிருல்லா MH அவர்களால் ஒரு ஹதீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை படிக்கிறேன், கேட்பீராக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள். ஏனெனில் குர்ஆன் ஓதி வருபவர்களுக்கு அது மறுமையில் வந்து இறைவனிடம் பரிந்துரை செய்யும். இரு ஒளிச்சுடர்களான அல் பகரா மற்றும் ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களையும் ஓதி வாருங்கள். ஏனெனில் அவை மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களைப் போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களைப் போன்றோ வந்து நம்மோடு தொடர்புள்ளவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல் பகரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். அதை கையாள்வது வளம் சேர்க்கும், அதை கைவிடுவது இழப்பை தரும். இவ்வத்தியாயத்திற்கு முன் வீணர்கள் செயலிழந்து போவார்கள். ஹதீஸ் முஸ்லிம் 1470. அபு உமாமா அல் ஃபாஹிலி ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். திருக்குர்ஆன் 73:20. ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன். குர்ஆனில் உங்களுக்கு இயன்றதை ஓதுங்கள். ரமலான் சீக்கிரமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் இபாதத் செய்வோமாக. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.